வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் மற்றும் வழக்கறிஞர் ஐயா திருமிகு Tharasu Shyam அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வளவன்.
எடப்பாடி கையெடுத்து கும்பிடுறாரு அப்படின்னா ஒரு பொதுச் செயலாளரை நீங்க என்னதான் இருந்தாலும் கலோக்கியலா நீங்க இப்படி சொல்லலாமாங்கிற கெஸ்டரே மாறுது இல்ல. எதையாவது பேசி வச்சிடாதீங்க, கூட்டணிக்கு வர்றவனும் கோச்சிக்கிறான் அப்படின்றாரு, பிரஸ்ல போய் பேசிடாதீங்க.
அப்படின்னா விஜய் கூட்டணிக்கு வரணும்னா ஓ அவரே ஐம்பது கோடி கேட்டிருக்காருன்னா நம்ம எவ்வளவு கேட்கணும்ல வந்துரும்.
இருபது சீட்டுக்கே நூறு கோடினா இப்ப எண்பது சீட்டு கேட்கிற நமக்கு மார்க்கெட் ரேட் என்ன கூடுதலா?
கதை முடிஞ்சுதுங்க, அதோடய கதை முடிஞ்சது இல்ல. அப்போ யாரையும் கூட்டணிக்கு விட வர விடாம அடிக்கிறது யாருன்னா அதிமுக சீனியர் லீடர் தான். சரி, கூட்டணிக்கு வரலாம்னு நினைக்கிறவங்க இப்ப சின்ன பார்ட்டி வரலாம்னு நினைக்குதுங்க. ஓஹோ, இருபது சீட்டுக்கு நூறு கோடின்னா அப்ப ரெண்டு சீட்டுக்கு எவ்வளவு அப்படி ஆயிரும் கணக்கு. திமுக கூட பொது உடைமை கட்சிகள்லாம் வந்து பணம் கொடுத்து அது எலக்டோரல் எக்ஸ்பென்ஸ் கணக்குல காட்டியிருக்காங்க. ஆனா அது தேர்தலுக்கு பின்னாடி தான் தெரிய வரும். தேர்தலுக்கு முன்னாடியே தெரிய வர்றதுங்கிறது கத்திரிக்காய் வாங்கணுமா இவ்வளவு வெள்ளன்னு சொல்ற மாதிரி ஆயிடுது. அப்போ டோட்டலாவே இந்த பிக்சரை வந்து சூடாக்கிக்கிட்டே வராங்க. அதுக்காக நான் இதை திருப்பி திருப்பி சொல்ல வரேன்.
கண்டிப்பா சார். இப்ப விஜய் அவர்கள் அதாவது அவருடைய ஆசி ஒப்புதல் பெற்று ஒரு அறிக்கையை தான் புஸ்ஸி ஆனந்த் கொடுத்திருந்தார் அப்படின்னும் போது இந்த எண்பது சீட்டு தானே நம்மளை சுருக்கிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த அறிக்கை வேகமா வந்துச்சுன்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கா, இல்ல தனித்து போறது ஒரு இதை போவோம் அப்படின்னு ஒரு எண்ணத்துல வந்திருக்குன்னு பார்க்க வேண்டியிருக்கா சார்?
நான் ஆரம்பத்துல இருந்தே விஜய் தனித்து போட்டியிடுவார் இருந்தாங்க. என்னோட நான் என்னோட எண்ணம் அதுதான். என்ன காரணம்னா, சினிமா ஸ்டார் வந்து எப்போதுமே அது ஒரு EGO உண்டு. நம்மளாலதான் படம் ஓடுது, இந்த எண்ணம் இல்லாத கதாநாயகர்கள் யாரும் உண்டா? ஆனா உண்மையிலேயே கதாநாயகரை வச்சா படம் ஓடுது. எம்ஜிஆர் படம் ஃபெயிலியரே ஆகலையா? எல்லாரும் படம் ஃபெயிலியரா இருக்கு. சிவாஜி எவ்வளவு பெரிய ஆளுங்க, எம்ஜிஆருக்கு ஈக்குவல். நீங்க மாசப்பீல் கிடையாதே தவிர சினிமாங்கிறதுல இருதுருவ அரசு இருதுருவ சினிமா கொண்டு வந்தது யாருங்க? எம்ஜிஆர் சிவாஜி தானே. ஜவ்வு மிட்டாய் வந்து வாட்ச் கட்டுவாங்க எங்க கிராமத்துல எல்லாம். இந்த ஜவ்வு மிட்டாய் வாட்ச் டபுள் கலரு, கருப்பு சோப்பு, அதுக்கு பேரு எம்ஜிஆர் வாட்ச். இன்னொரு வாட்ச் வந்துங்க மூணு கலரு, காங்கிரஸ் கட்சி கொடி மாதிரி, அதுக்கு பேரு சிவாஜி வாட்ச். எதுக்காக நான் சொல்ல வரேன்னா, ஜவ்வு மிட்டாய்க்காரனோட மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜியே எம்ஜிஆர் வாட்ச் சிவாஜி வாட்சுன்னு இருந்துச்சு. சாதாரண ஒரு ஆளுங்க அவன், அவனுக்கே ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி கரண்டா இருக்கிற பாலிடிக்ஸை பயன்படுத்தி எப்போ அறுபதுல அத்தனை வருஷத்துக்கு முன்னாடியே அவன் வந்து விற்பனை ஊத்தி வியாபார காந்தமா செயல்பட்டு இருக்கான். அதை யோசிச்சு பாருங்க. அப்போ பாலிடிக்ஸ் எல்லா இடத்துலையும் பிரதிபலிக்கும். அப்போ விஜய் விஜயை தாண்டிய அரசியல் இல்ல விஜயை உள்ளடக்கிய அரசியல் அப்படின்னா விஜய்க்கான ரோல், விஜயை துணை முதலமைச்சர் ஆக்கணும்னு யாரும் பேச முடியாது, விஜய் முதலமைச்சர் ஆக்கணும்னு யாரும் பேச முடியாது. அப்ப விஜய் முதலமைச்சர் ஆக்கணும்னா அவங்க கட்சிக்காரங்க தான் பேச முடியும். அப்ப தனியா போட்டி போட்டு அது என்ன பலமோ அதை அவங்க நிரூபிக்கணும். இல்லைன்னா சின்ன சின்ன கட்சிகளை கூட்டணி சேர்த்துக்கலாம்.
அதிமுக ரொம்ப கஷ்டப்படுதுங்கன்னு ரொம்ப வருத்தப்பட்டு இன்னைக்கு சொல்லியிருக்கிறது திருமாவளவன். அவர் அவர் வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை இல்ல, ஆனா வருத்தப்பட்டிருக்காரு அவரு.
ரொம்ப நெருக்கடியில இருக்கு, பிஜேபி திட்டமிட்டு நெருக்கடிக்கு தள்ளுது, வேற வழி இல்லைன்னா நம்மகிட்ட தான் வரணும்.
சிபிஎம் ரொம்ப நெருக்கடிக்கு தள்ளுது. சிபிஎம் வந்து சாம்சங் பிரச்சனையில் திமுக ஆட்சி ரொம்ப தவறு பண்ணுது, வரிசையா வந்து அவங்க கண்டன தீர்மானங்களா போட்டுட்டு இருக்காங்க. கடைசியில என்ன முடிவு எடுப்பாங்கன்னு நமக்கு தெரியாது. ஆனா எல்லாருமே களத்தை வந்து சூடாகவும் அதே நேரத்துல யார் வேணாலும் எந்த பக்கம் வேணாலும் போலாங்கிற ஒரு ஃபீலிங்கையும் மக்கள் மத்தியில கிரியேட் பண்ணி விடுறாங்க. அப்ப திமுக என்ன நினைக்குதுன்னா, நம்ம நம்மளோட ஓட்டு வங்கியை தனியா பலப்படுத்தி இருநூறு சீட்டு நம்ம ஜெயிக்கிறதுக்கு நமக்கு எவ்வளவு ஓட்டு தேவை, களம் எத்தனை முனையா பிரிய போகுது, அஞ்சு முனையா பிரிய போகுது அப்படின்னா நம்ம முப்பது பெர்சன்ட் இருந்தாலே போதும். எழுபத்தேழுல முப்பது பெர்சன்ட் தானேங்க எம்ஜிஆர் ஜெயிச்சாரு. முப்பது பெர்சன்ட் இருந்தா போதும், முப்பது பெர்சன்ட் ஓட்டு வங்கியை திரட்டுங்கப்பா, அதுக்கு என்னெல்லாம் வேணும், என்னெல்லாம் செய்யணும், ஆட்சி அதிகாரத்துல நம்ம இருக்கோம், அதிகாரிகள் கண்டிப்பா உதவி செய்வாங்க. இப்படியான ஒரு மைண்டுக்குள்ளதான் திமுக இருக்கு, நல்லாவே தெரியுது. ஆனா கூட்டணி கட்சிகளை விட்டு கொடுக்காது. அது என்னன்னா பொதுவாகவே திமுகவோட ஸ்டைல கலைஞரா அதை விட்டே கொடுக்க மாட்டாரு. கூட்டணினா அவங்களா தான் போகணும். தொண்ணூத்தாறுல பாமகவை போக வைக்கிறதுக்கு கலைஞர் என்ன டாக்டிக் கையாண்டாருனாங்க ஒரு கேள்வி, அது அவரே தான் சொல்லி கேள்வி கேட்க சொல்லியிருப்பாருன்னு நான் நினைச்சேன். பாமகவுக்கு எத்தனை இடம் கொடுப்பீர்கள்? இதை வந்து ஒரு பத்திரிகையோட செய்தியாளர் வந்து ஒரு தலைவர்கிட்ட எப்படி கேட்க முடியும்? ஆனா கேட்டாங்க. அது அவர்கள் இன்னமும் எவ்வளவு எண்ணிக்கைன்னு சொல்லவே இல்லையேட்டாரு இவரு கலைஞர். உடனே மறுநாள் ஏதோ டாக்டர் வந்து முப்பதோ நாற்பதோ ஏதோ ஒரு நம்பர் சொன்னாரு. அப்படி என்றால் நண்பர்களாக சேர்ந்தோம் நண்பர்களாக பிரிவோம். கதை முடிஞ்சது. ஒரே பிரஸ் கான்பரன்ஸ்ல ஒரு ஆளை வெளியில அனுப்பியாச்சு. என்னன்னா அந்த தலைவர்கள் வந்து அவங்க ரொம்ப நம்மெல்லாம் நமக்கெல்லாம் புரிபடாத அரசியல் சாதுரியத்தோட செயல்படுவாங்க. அந்த இடத்துல விஜய் வந்து அந்த ஒரு பாட்டு, இப்போ யாரா பையா நீன்னு ஒரு பாட்டு ரொம்ப ட்ரெண்டிங்கா இருக்கு, படிச்சு
ம் யாரா அந்த பையன், நான் தான் அந்த பையன்.
யாரா இந்த பையன், நான் தான் இந்த பையன், அந்த ரேஞ்சில தான் அவர் இருப்பாரு. இந்த சாதுரியங்களுக்கு இந்த இதுக்கெல்லாம் ஈடு கொடுக்கறதுங்கிறது மிக மிக சிரமம். நீங்க பெரிய அளவுக்கான கலா அனுபவம் அதுக்கு தேவைப்படும்.
கண்டிப்பாக சார்,
இப்படிதான் கேளு கேளுங்க.
கண்டிப்பாக சார். இப்ப என்னன்னா ஒரு மாநாடு நடந்ததுல இருந்து ஒரு இருபத்தஞ்சு நாள் நம்ம கணக்கு எடுத்துக்கிட்டோம்னா திமுக அதிமுக தாவேக்கானே இந்த நரேட்டிவ் இருக்கிறது. அண்ணாமலை வருகைக்கு பின் அல்லது இப்ப பாஜக ரிலவன்ஸே இல்லாம இருக்கிறது அப்படிங்கிறத மகாராஷ்டிரா எலெக்ஷனுக்கு பிறகு மேபி கடைக்கண் பார்வை இந்த பக்கம் திரும்புமா? அண்ணாமலையினுடைய வருகைக்கு பின்பு இப்ப பொசிஷனிங் ஆஃப் நம்பர் டூவை நோக்கி நரேட்டிவ் நகர வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பாங்க, நீங்க சொல்றது ரொம்ப சரி. மகாராஷ்டிரா தேர்தல்லையோ ஜார்க்கண்ட் தேர்தல்லையோ பாரதிய ஜனதா தலைமையிலான கூட்டணி வெற்றி பெற்றால் அண்ணாமலை ப்ரோ வாங்க ப்ரோன்னு சொன்னா தான் இப்ப மரியாதை.
அண்ணாமலை ப்ரோ வாங்க ப்ரோ, நீங்க தான் தலைவர். ராஜா சொல்றாரு இன்னைக்கு, எச் ராஜா, இல்ல தலைவர் இது வந்து தேர்தல் நடக்கும் அப்படின்னு அவரு இன்னைக்கு சைலண்டா சொல்லியிருந்தாரு. தலைவர் பதவிக்கு தேர்தல் நடக்கும், அது ஏதோ ஒரு டேட்லாம் சொல்லியிருந்தாரு, இருபது நாளோ இருபத்தி மூணு.
உள்ள கிடக்கையா உள்ள கிடக்கையை வெளிப்படுத்துறாரா?
அது அது ரைட்டுங்க. ஆனா அது எல்லாமே தேசிய தலைவர் முடிவு செய்யறது தான். இந்த நவம்பர் இருபது அவங்க தேசிய தலைவரை தேர்ந்தெடுக்கிறதுக்கு குழு கூட்டம் போட போறாங்க. டிசம்பர்ல தேசிய தலைவர் தேர்ந்தெடுக்கப்படுவார், கூடவே மாநில தலைவர்கள். அண்ணாமலை எக்ஸ்டெண்ட் ஆகட்டும், ஏன்னா கண்டினியூஸா தான் அங்க பொதுவாக டென்யூர் கொடுக்கறது இல்ல. அண்ணாமலைக்கு தான் ஒரு டென்யூர் பிரேக் ஆயிடுச்சுல்ல. ட்ரம்ப் நான் எட்டு வருஷத்துக்கு மேல பதவியில் இருக்கக்கூடாதுன்னு அமெரிக்க கான்ஸ்டியூஷன்ல இருக்குங்க. இப்ப அங்க என்ன ஆர்குமெண்ட் வைக்கிறாங்கன்னா, ட்ரம்ப் நாலு வருஷம் இருந்தாருங்க, அப்புறம் நாலு வருஷம் இல்ல, அடுத்த நாலு வருஷம் வந்துட்டாரு, இனி இன்னொரு நாலு வருஷம் இருப்பாரு, எட்டு வருஷம் கணக்கு அப்படிதான் வரும், டென்யூர் பிரேக் ஆயிடுச்சு இல்ல அப்படின்றாங்க. நம்ம நண்பர்கள்ட்ட பேசும்போது அவங்க அப்படி ஒரு கணக்கு சொல்றாங்க. அதே மாதிரி அண்ணாமலை டென்யூர் பிரேக் ஆயிடுச்சு, அப்ப அவரை போட்டு விட்டாங்கன்னு வைங்க, அவர் சகட்டு மணிக்கு ரெண்டு தரப்பையும் வாட்டி எடுப்பாரு. களத்தை சூடா வச்சிருக்கிறதுல அவரும் ஒருத்தர். வரும்போதே வந்து விறகு கட்டியோட தான் வருவார், டக்குன்னு அடுப்புல வச்சு பத்த வைக்கிறது தான். அப்ப ஆட்டோமேட்டிக்கா களம் சூடாகும் போது திமுகவுக்கு அட்வான்டேஜ் ஆயிரும். உதிரியாக நின்றால் மீண்டும் உதய சூரியன் தான் வரும், தமிழிசை சொல்றாங்கல்ல, அது அதுதான் நடக்கும். என்ன சிம்பிள் ரீசன் அப்படின்னா, அது எதிர்ப்பு ஓட்டு வங்கி. எம்ஜிஆரே வந்துங்க முப்பது பர்சன்ட் ஓட்டு வாங்கினாருன்னா எழுபது பர்சன்ட் எதிர்ப்பா இருந்தாங்கன்னு தானே அர்த்தம். அப்ப எழுபது பர்சன்ட் பிரிக்கிறது தான். ஜெயலலிதாமா ரெண்டாயிரத்தி பதினாறுல எதிர்ப்பு ஓட்டு வங்கி இருந்தது, மக்கள் நல கூட்டணி வந்துச்சு, பிரிச்சாங்க ஓட்டை, மீண்டும் ஜெயலலிதா. அதை நோக்கி தான் இது போகும் களம். அதுல என்ன சந்தேகம் இருக்கு?
ஒரு நிறைவு கேள்வி சார். இப்ப அதிமுகவினுடைய சீனியர்ஸ் எல்லாம் அடுத்தடுத்து, ஏன்னா அது கள ஆய்வு கூட்டம்ங்கிறது இன்னும் இருக்கு. அதுல நேற்றைக்கு
கள ஆய்வு கூட்டம் பெரிய கொலை ஆய்வு கூட்டமா இருக்கு ஆக்சுவலா.
அதுதான் நேற்று தங்கமணி பேசும்போது சொல்றாரு சார்,
தர்மபுரியில அந்த கிருஷ்ணகிரியில என்னமோ நம்ம கேபிஎம் இங்க இருக்க பிரச்சனை எனக்கே தெரியும், மற்றபடி நம்ம வந்து சிறப்பா செயல்பட்டு இருக்கோம், சரி போயிட்டு வாங்கன்ட்டாரு. வேலை முடிஞ்சுது, ஆய்வே முடிஞ்சு போச்சு.
மாவட்ட செயலாளர்கள் புகழ் பாடுற கூட்டமா தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரியும்
அது நிறைய விமர்சனங்கள் அப்படிதான் வருது.
இருக்கு.
அப்போ ம் சொல்லுங்க.
அதான் அதான் உஷாரா இல்லைன்னா உதிரி கட்சி வந்துரும்னு கேபிஎம் சொல்லியிருக்காரு. தங்கமணி அவர்கள் கருத்து வேறுபாடுனாலதான் தோத்தோம், இதை நம்ம சரி பண்ணலன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் நம்ம எதிர்கட்சி தானே நேற்றைக்கு அந்த கூட்டத்துல அவர் பேசியிருக்காருங்கிறத பாக்குறோம். இனி ஒற்றுமையாகவும் பொறுப்பாகவும் இல்லாவிட்டால் அப்படிங்கிற பாயிண்ட் வர்றது அப்படிங்கிறது யாருக்கான செய்தி? எடப்பாடி கிட்ட நேரா சொல்ல முடியாததெல்லாம் மூத்த தலைவர்கள் இப்படி வெளிப்படுத்துறாங்களா?
அப்படிதான் சொல்லணுங்க. ஏன்னா எதிர்கட்சியா வர்றதுக்குமே வந்து பிப்டீன் பர்சன்ட் சீட்டு ஜெயிக்கணும்ல. நீங்க இருநூத்தி முப்பத்தி நாலுல குறைஞ்சபட்சம் இருபத்தஞ்சு பிளஸ் வேணும்.
எண்பத்தி ஒன்பதுல வந்துங்க ஒரு சீட்டு டிஃபரன்ஸ்ல ஜெயலலிதா அம்மா எதிர்கட்சி தலைவர் ஆயிட்டாங்க, மூப்பனார் இல்ல. ஸோ நீங்க ஒரு தட்டியாவது எய்ம் பண்ணி தட்டி ஜெயிக்கிறதுக்கான வழியெல்லாம் நீங்க போடணும். அப்படி இல்லாமலாம் எதிர்கட்சி தலைவராக எதிர்கட்சியா கூட ஆக முடியாது. அப்போ இவங்க கருத்து வேறுபாடுகளை களைவோம் அப்படின்னா கட்சியிலிருந்து விலக்கப்பட்டவர்களா மீண்டும் சேர்க்கப்படணும் அப்படிங்கிறத மனசுல வச்சிருப்பாங்க. ஆனா ஓபிஎஸ்க்கு நோ சான்ஸ், அது நல்லா தெரியுது, தெளிவா தெரியுது. அப்படின்னா சசிகலா அம்மாவுக்கு ஏதாவது வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னா அவங்களுக்கு ஒரு கௌரவமான பதவி கொடுத்து ஒரு வாய்ப்பை கிரியேட் பண்ணாலும் அவங்களுக்கு தனி ஓட் பேங்க் கிடையாது. ஆனா ஏதோ ஒரு வகையில் அதிமுக ஒற்றுமைப்பட்டதுங்கிற ஒரு ஃபீல் கிரியேட் பண்ணலாம். எடப்பாடி பழனிசாமி இதுல வந்து பெரிய சமரசங்களுக்கு தயாரா இருக்கணும். ஒரு குறைந்தபட்சம் சீட்டுகளை வெற்றி பெறுவதற்கு, இல்ல பழைய ஒரு அறுபதாவது வர்றதுக்கு கௌரவமான நம்பர், அதுக்கு நிறைய சமரசங்கள் தேவைப்படும். அந்த அவ்வளவு பெரிய சமரசங்களுக்கு அவர் இன்னும் மைண்ட் செட் ஆயிடுச்சாங்கிறது புரியல. அவரோட அவரோட பல விஷயங்கள் இல்லைன்னா திருப்பி பிஜேபி கூட்டணிக்கு போகணும். ஆனா அப்படியான சஜஷனை அதிமுக சார்பாக வர்ற பேச்சாளர்கள் வந்து வன்மையா எதிர்க்கிறாங்க, அதெல்லாம் கிடையவே கிடையாதுன்றாங்க. இந்த இடத்துல மீண்டும் அண்ணாமலை வந்தாருன்னா அதிமுக பிஜேபி கூட்டணி வராது அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கிடணும். நிறைய விஷயங்கள் வந்து ஒரு அடுத்தடுத்த ஒரு ஒரு வாரம் இல்லை ஒரு ரெண்டு வார காலகட்டத்துக்குள் நடைபெற போகிற அரசியல் நிகழ்வுகளை பொறுத்து தான் தமிழ்நாடு பாலிடிக்ஸ் அமையும்னு நான் நினைக்கிறேன்.
மிக நிச்சயமாக சார். இன்னும் செல்லூர் ராஜு இருக்கிறார், கே டி ராஜேந்திர பாலாஜி இருக்கிறார்கள், இன்னும் பல இவங்கெல்லாம்.
இன்னும் பலர் இருக்காங்க.
ஆனா உள்ளபடியே ஜெயலலிதா அம்மையார் மறைவுக்கு பிறகுதான் இவ்வளவு பேசுவாங்க அப்படிங்கிற விஷயம்.
ஜெயலலிதா அம்மா மறைவுக்கு பிறகு நான் தந்தி டிவிலேயே அதில் சொன்னாங்க, அதிமுகல இருக்கிற மூத்த தலைவர்களும் சுதந்திர காற்றை சுவாசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்பவுமே இப்படிதான் என்னத்தையும் ஒண்ணு சொல்லிட்டு இருந்தாங்க, இது இந்த இட்லி இட்லி சாப்பிட்டதை நாங்க பொய் சொல்லிட்டோம், மன்னிச்சுக்குங்க, இட்லி எல்லாம் யாருமே சாப்பிடல, ஒண்ணு நாங்க பார்க்கவே இல்லை, ஓங்கி சொல்லிட்டாருங்க, நாங்க பார்க்கவே இல்லைங்க அப்படின்றாரு. இப்படி வந்து இவங்க கல ஆய்வு கூட்டம் பேர்ல ஏகப்பட்ட விஷயங்களை உடைச்சு விட்டு இன்னும் ஃபர்தரா டேமேஜ் பண்ணுவாங்களே, அந்த சிக்கல் ஒண்ணு இருக்கு.
சோ இதெல்லாம் எப்படி ஒட்டு போட போறாங்க அப்படிங்கிறது தான் ஒரு முக்கியமான விஷயம். ஆனா ஒரு ஆப்டிக்ஸை முன்கூட்டியே செஞ்சுட்டாங்கன்னா ஒரு வருஷம் ஸ்ட்ராங்கா போக முடியும். அந்த ஸ்பேஸும் இருக்கிறது. எப்படி நகருதுன்னு பார்ப்போம். உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி சார்.